ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் நிரவத்யாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தோஷமற்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறை தன்மையை பார்த்தோம், அப்பழுக்கற்றவராக இருக்கார். அப்போ ஏன் இந்த நாமாவளி இப்படி வர்ணிக்கிறது அப்படின்னா, நிரவத்ய அப்படின்னா குறைபாடற்ற அப்படின்னு அர்த்தம். குறைபாடுன்றதே அவர்கிட்ட இருக்காது. ஏன்னா அவர் நிறைவான வஸ்துவாக இருக்கார். அப்போ அந்த நிறைவுன்னு கூட நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் கடந்தவர் அவர். அருணகிரிநாத சுவாமிகள் இறைத்தன்மையை வர்ணிக்கும் பொழுது அகர முதலென உரை செய்ய ஐம்பந்தொரு அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித ஸ்ருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்து எங்கும் நிற்பதனை நிகர் பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும் நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்படி முருகப்பெருமான் எப்படி இருக்கார் அப்படின்றத வர்ணிக்கும் பொழுது நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்து எங்கும் நிற்பதனைன்னுவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனை இந்த நாமாவளி குற்றமற்றவர் தோஷமற்றவராக வர்ணிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த சக்தி எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா ஜீவன்கிட்ட இருக்குது. அப்போ இந்த ஜீவன் தோஷத்தை போக்கணும் அப்படின்னா, தோஷத்திலிருந்து விடுபடணும், குறைவிலிருந்து நிறைவான சக்தி அடையணும்னா இறைவனை அடையணும்னு தத்துவார்த்தம். இந்த ஜீவனுக்கு தோஷம் இருக்குது, பிறப்பு இறப்பு அப்படின்ற தோஷம். அதை போக்கக்கூடியவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். அதனால தான் அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர் எரி மூண்டது என்ன விழித்து புகையழ பொங்குவெம் கூற்றம் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிற்று இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே அப்படின்றார். அப்போ முருகப்பெருமானுடைய அந்த உயர்ந்த கவிகளை படித்தால் யார் வரமாட்டார்னா யமன் வரமாட்டான். அந்த சமயத்தில் நம்ம துன்பப்பட வேண்டாம். அப்போ யமன் வந்து போகணுன்னா காரணம் என்னன்னா பிறப்பு. அந்த பிறப்பே இல்லாத செய்யக்கூடியவன், தோஷமற்ற அந்த பரம்பொருள் அந்த நம்மளுடைய ஆத்மாவையும் தோஷமில்லாததாக மாற்றிடுவார். அந்த சக்தி உடையவர் அப்படின்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக இறைவனை தோஷமற்றவராக குற்றமற்றவராக வர்ணிக்கிறது. ஓம் நிரவத்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.